பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மு டாஸ்க்கு தீவிரமாக போயிட்டு இருக்கு. நல்லா தாங்க இருக்கு. நம்ம எல்லாரும் குரூப்பிசம்னு ஆரம்பித்தோம், பட் இண்டிவிஜுவலாக தான் ஸ்டார்ட் பண்ணி கேம்லாம் விளையாடி இருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில் விமர்சனம் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ட்ரம்மு டாஸ்கோட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு பாக்ஸ் இருக்குங்க. அந்த பாக்ஸ் பெருசாக ஒரு பாக்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே ட்ரம்மை போட்டுக்கிட்டு விளையாடணும். ட்ரம்மை போட்டுக்கிட்டு ஆப்போசிட் பர்சன்ஸ்க்குள்ள ஃபோட்டோ ஃப்ரேம் ஒட்டி வச்சிருக்கோம். அந்த ட்ரம்மில் அவங்கவுங்க ட்ரம்மில் அவங்கவுங்க ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ட்ரம்மில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து அந்த பாக்ஸை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா நாலு பீஸும் அவங்க காலி ஆச்சுன்னா அவங்க எலிமினேஷன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக எலிமினேட் ஆகிட்டு இருக்கணும். ஆனால் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பாக்ஸை விட்டு வெளியே போனால் தான் நீங்கள் எலிமினேஷன். பாக்ஸுக்குள்ளேயே இருந்தால் கூட நீங்கள் எலிமினேட் ஆக மாட்டீங்க. அட்லீஸ்ட் உங்கள் கையில் ஒரு பீஸாவது இருக்கணும். எப்படி ஒரு பீஸாவது உங்கள் கையில் இருக்கணும். மொத்தமே வெளியே போயிருச்சுன்னா அவுட்டு அப்படின்றது தான் ரூல் நம்பர் ஒன். அடுத்து இதில் பாயிண்ட்ஸ் எப்படி கால்குலேட் ஆகும்னா, ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று, அதுதான் பாயிண்டோட கால்குலேஷன். இதுதான் ரூல்ஸ் படி, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு வந்து விஷால் கிட்டையும் இன்னொருத்தர் அருண் கிட்டையும் யாருக்கிட்டையும் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டீம் போட்டு நம்மளாம் ஜீரோ பாயிண்ட்ல இருக்குமே டீம் போட்டு விளையாடலாமான்னு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பேசிட்டு சொல்கிறேன்ற மாதிரி உள்ளே போயிட்டு இருக்காரு. அங்கே அருண் இவங்கெல்லாம் போயிட்டு டீம் போடலாமா இது போடலாமான்னு முத்து பேசும்போது இண்டிவிஜுவலாக விளையாடலாம், டீம் வேண்டாம் இண்டிவிஜுவலாக விளையாடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரி அங்கே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ரயனும் கேட்டிருக்காப்புல இண்டிவிஜுவலாக விளையாடலாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. வெளியே வந்து ஜாக்லினுமே என்ன சொல்லிட்டாங்க, போன வாட்டி அவங்க பண்ணாங்க அதே நம்ம திருப்பி அவங்களுக்கு பண்ணலாம்னு நினைச்சேன், பட் வேண்டாம், இதுக்கப்புறம் நம்மளும் இண்டிவிஜுவல் ஆகிக்கலாம். ஸோ அவங்க குரூப்பாக ஆடாமல் இருந்தால் நம்மளும் இண்டிவிஜுவல் கேம் பிளே விளையாடிக்கலான்ற மாதிரி டிசிஷன் எடுத்தாச்சு. ஸோ அங்கேயும் இண்டிவிஜுவல் முத்துக்குமரன் இண்டிவிஜுவலாக விளையாடலாம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிட்டாரு. இங்கேயும் ஜாக்லின் ஆரம்பிச்சு ஜாக்லின் இல்லை நம்ம இண்டிவிஜுவலாக விளையாடிக்கலாம், அது டிஸ்கஷன் அருண் வந்து முடிவு சொல்றதா காட்டியுமே ஜாக்லினே போயிட்டு முடிவு சொல்லி இண்டிவிஜுவலாக விளையாடலாம்னு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அதில் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் ஜாக்லின் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, பதினஞ்சு பாயிண்ட்ல இருக்கிறத டார்கெட் பண்ணோமா அது பண்ணுறதை விட்டு உங்களுக்கு எந்த அஞ்சு பேர் அந்த டிக்கெட் ஃபினாலில் இருக்கணும், யார் இருக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ணி கேம் விளையாடுங்க அப்படின்ற மாதிரி விஷால் கிட்டயும் அருண் கிட்டயும் சொல்லியாச்சு. வெளியே வந்து டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே இண்டிவிஜுவலாக தான் விளையாடாங்க, குரூப்பிசம்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி இப்படி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் யாரு முத்து வந்து சௌந்தர்யாவை தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணிட்டே இருந்தார். சௌந்தர்யா ஓடிட்டே இருக்கும்போது வாங்கடா வாங்கடான்ற மாதிரி விஷால் கூப்பிட்டு எடு எடுன்ற மாதிரி விஷாலை கூப்பிட்டு ஸோ இந்த மாதிரி ஹெல்ப்புக்கு வருவாங்களே அந்த மாதிரி வந்திருக்காங்களே தவிர்த்து யாருமே பிளான் பண்ணி அவங்களை காலி பண்ணணும் பிளான் பண்ணி தூக்கணுன்ற மாதிரி எந்த விதமான பிளானும் போடல, குரூப்பிசமும் போடல. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப்புக்கு வா, கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வா, டிஃபென்ஸுக்கு வா அப்படின்ற மாதிரி போவாங்களே அந்த மாதிரி போனாங்க. ஸோ அப்படி பார்த்தா முத்துக்குமரன் ஆரம்பிச்சு சௌந்தர்யா தடுத்து இங்கே வாடா போ எறா எறா அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தே தவிர்த்து பெருசாக நடக்கல. அதில் ஆரம்பிச்ச வச்சது யார் தெரியுமா, ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து விஷால் தான் சௌந்தர்யாவோட ஃபோட்டோ எடுத்து தூக்கி போடுறாரு. இதுக்கு நடுவில் முத்துக்குமரன் சௌந்தர்யாவோட அந்த இது இருக்குல்ல ட்ரம்மில் கை கை விடுற ஓட்டை அதை பிடிச்சி இப்படி ரொட்டேட் பண்ணும்போது அப்படியே ரோல் அடிச்சுக்கிட்டு சௌந்தர்யா கீழே விழுந்தாங்க. கரெக்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு, எந்த டேமேஜ் இல்லை. சௌந்தர்யானா ஓடுறது பார்க்கறது க்யூட்டாக இருந்துச்சுங்க. அந்த ட்ரம்மு போட்டு ஓடுறது அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு நிஜமாவே. அதில் முத்து இப்படி ட்ரை பண்ணுறாரா, சௌந்தர்யாக்கு ஹெல்ப்பாக வந்து ரயன் வந்துட்டாப்ல.
ரயன் வந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமரன் அண்ட் ரயன் வந்து பயங்கரமான போட்டா போட்டி செமையா இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கே ஒன் விசஸ் ஒன்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. முத்துக்குமரன் வந்து ஒரு போட்டோ ரயன் காலி பண்ணிட்டார், தூக்கி வெளியே அடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, அருண் வந்து சைடு கேப்பில் அப்படியே போயிட்டு ஜாக்லின் காலி பண்ணி உன்னை தூக்கி அடிச்சிட்டார். ஜாக்லினை துரத்திக்கிட்டு அருண் எல்லார்கிட்டையும் போயிட்டு ஒன்று தாக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரியோட போட்டோ இருக்கு இல்லையா, மஞ்சரியோட போட்டோ வந்து பவித்ரா சைடு கேப்ல தீபக்கை பார்த்துட்டு இருந்த டைப்ல மஞ்சரியோட போட்டோவை பவித்ரா எடுத்தாச்சு. பவித்ரா போட்டோவை இன்னொருத்தர் யாரோ எடுத்து போட்டாங்க, தீபக்கோ யாரோ ஒருத்தர், தீபக்கா அருணா தெரியல, பவித்ராவோட போட்டோ யாரோ ஒருத்தர் ஒன்று எடுத்து போட்டுருவாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது என்னையே காலி பண்ணிட்டியா நீ, தோ வரேன் இருன்ற மாதிரி பவித்ராவை போயிட்டு அட்டாக் பண்ண போவாங்க. மஞ்சரி அட்டாக் பண்ணி எடுக்க முயற்சி இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க, ஹெவியாக அந்த ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. எல்லாரும் டயர்ட் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது அது ட்ரம்மில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. டயர்ட் ஆகிட்டாச்சு எல்லாருமே. பிக் பாஸ் பிரேக் விடுற டைமில் நடுவுலயே பவித்ரா வந்து பேசிட்டு இருந்தீங்க, குரூப் போட்டாடுறீங்க இது போட்டாடுறீங்க நடுவில் பேசிட்டு இருந்தாங்க. பிரேக் விட்டோடனே என்ன பண்ணிட்டாங்க, பவித்ரா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சரி கிட்ட கேட்குறாங்க, என்ன எப்படி தான் விளையாடுறீங்க, என்ன தான் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது மஞ்சரி வந்து உடனே டென்ஷன் ஆயிட்டாங்க. பவித்ரா கேட்ட கேள்வி சிம்பிள், அதுக்கு பதில் சிம்பிளாக கொடுத்துருக்கலாம், அப்படிலாம் இல்லைன்னு ஏன் நீ சும்மா இரிட்டேஷன் பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி இது பண்ற, கேமோட கேமை ஸ்பாயில் பண்ணாத இது பண்ணாதன்ற மாதிரி கத்து கத்துன்னு கத்துறாங்க மஞ்சரி. எதுக்கு கத்துறாங்க, ஏன் கத்துறாங்கன்னே தெரியல. அந்த இடத்துல அன்வான்ட் கத்தல். என்ன பண்றாங்க, பவித்ராக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை அவங்க கேட்கறாங்க. கேட்ட உடனே நீ பதில் சொன்னாவே முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல எதுக்கு மஞ்சரி ரியாக்ட் பண்ணணுன்றதே எனக்கு புரியல. உடனே அவங்க ரியாக்ட் பண்ண உடனே அக்லி ஆக்காத கேம், இந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணாத இது பண்ணாதன்னும் போது, இல்லை மஞ்சரி நீங்க இப்போ கேட்குறேன், நான் அதுக்கு பதில் சொன்னா பரவாயில்ல, எனக்கு பார்க்கும்போது தெரியுது நீங்க என்ன மட்டும் டார்கெட் பண்ற மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனே, நான் உன்னை மட்டும் டார்கெட் பண்ணலாமா, எல்லாரையும் போட்டு எடுக்க முயற்சி பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், நீ உனக்கு தெரியலையா அப்படின்னு. இல்லை என்ன மட்டும் தான் டார்கெட் பண்ண மாதிரி தீபக் அண்ணா கூப்பிட்டீங்க இதெல்லாம் கூப்பிட்டீங்கன்னு, ஏ அது கேம்ல சில விஷயங்கள் அப்படிதான் அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. ஐ மீன் மஞ்சரி அதிகமாக எடுக்க போனது வந்து ஒரு சிலர் தான். பவித்ரா மஞ்சரி இது எடுத்ததால என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி பவித்ராவை டார்கெட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். ஒன்னு எடுத்தாங்க, அதனால ரிட்டர்ன் டார்கெட் நடக்க ஆரம்பிக்குது. உடனே வந்து நீங்க கண்ணை காட்டுனீங்க, கண்ணை அசைச்சிங்க, நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, ஆமா நீ பார்த்ததை தெரிஞ்சுதான் நான் கண்ணை அசைஞ்சேன், அது கூட தெரியாம இல்லைன்ற மாதிரி ஹெல்ப்புக்கு டிஃபென்ஸுக்கு தான் கூப்பிட்டேன்ற மாதிரி ஜாக்லினுக்கோ யாருக்கோ கண்ணை காமிச்சு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜாக்லின் போனாங்களான்னு தெரியல, தீபக் தான் அதிகமாக போயிட்டு இருந்தார். யாரை வேணாலும் யாரும் எடுத்துக்கலாம். நடுவில் முத்து வந்து சொல்லிட்டார், ஏமா இது கேம் இப்படி தான் இருக்கும், நான் கூட தான் இப்படி விஷால் இப்படி வருமா டிஃபென்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து அங்கங்கே இந்த மாதிரி சில பேர் விஷயங்கள் நடக்க தான் செய்யும். எல்லாம் இதுவாக தான் விளையாடிட்டு இருக்கும், கரெக்டாக விளையாடுங்க, இதை பேசி சிம்பிளாக முடிய வேண்டிய விஷயத்தை எதுக்கு எக்ஸாஜரேட் பண்ணுறீங்க, பெருசாக்குறீங்கன்னு முத்து முடிக்கிறார். அந்த டைம்ல அருண் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து இண்டிவிஜுவலாக விளையாடுற கேம் இல்லை, குரூப்பாக விளையாடுற கேம் தான், டீமாக விளையாடுற கேம் தான்ற மாதிரி ஆரம்பிக்கிறதே அருண் தான். ஃபர்ஸ்ட்டு டீமாக விளையாடலான்னு டிசைட் பண்ணாங்க. அப்போ வந்து அது டீம் விளையாட்னா இண்டிவிஜுவலாக விளையாடலான்னு முடிவு எடுத்துட்டு இண்டிவிஜுவலாகவே எனக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு என்ன, பட் அது எலாபரேட் ஆகிட்டு பெருசாக போயிட்டு இருக்கும், டைம் நீடிச்சுக்கிட்டே போயிருக்கும். ஆனால் டீம்னா ஷார்ட்டாக முடியும்ல, அது பெருசாக எலாபரேட் ஆகுன்றதால என்ன பண்ணிட்டாரு, இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அடுத்த கட்ட நிகழ்வுகள் அடுத்தடுத்து பார்ப்போம். Bye guys.